வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Dev talks channel. இன்று பலருக்கும் உண்மையில் பயனுள்ளதாக இருக்கும் ஒரு நுட்பமான பகுதியை பகிர இருக்கிறேன். ஒருவர் நம்மை வெறுக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகத்திற்கு விடை தரும் பத்து முக்கியமான அறிகுறிகள் பற்றி பார்க்கலாம். அறிகுறிகள். ஒன்று. கண் பார்த்து பேசுவதை தவிர்த்தல். ஒருவர் நம்மிடம் பேசும்போது கண்ணை பார்க்காமல் எங்கோ மற்ற பக்கம் பார்த்து பேசுதல். இரண்டு. மிகவும் குறைந்த பதில்கள். நம்முடன் பேசும்போது ஆம், இல்லை, பரவாயில்ல மாதிரி குறுகிய பதில்களே சொல்லிவிடுவார்கள். மூன்று. மூடிய உடல் மொழி. கை மற்றும் கால்களை ஒன்றன் மேல் குறுக்காக வைத்துக் கொள்வது, முகத்தை திருப்புவது போன்ற சீன்கள். நான்கு. குழுவில் இருந்து விலக்குதல். நண்பர்கள் கூட்டத்தில் உங்களை சேர்க்க விடாமல் முயற்சிப்பார்கள் அல்லது திட்டங்களைத் தெரியாமல் வைத்து விடுவார்கள். ஐந்து. பொய்யான புகழ்ச்சி. நீங்க நல்லாதான் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன என்ற மாதிரியாக கேலி கலந்த வார்த்தைகள். ஆறு. தொடர்பில் ஆர்வம் குறைவு. நீங்கள் பேசாவிட்டால் அவர்கள் தொடர்பு கொள்ள முயற்சிக்க மாட்டார்கள். ஏழு. உங்கள் விஷயங்களை மறந்து விடுதல். உங்கள் பிறந்த நாள் அல்லது முக்கிய விருப்பங்கள் அவர்களுக்கு ஞாபகம் இருக்காது. எட்டு. தேவையற்ற விமர்சனம் அல்லது குறைகள். உங்களிடம் உள்ள பிடிக்காத விஷயங்களை மட்டும் தொடர்ந்து பேசுவார்கள். ஒன்பது. உங்கள் வெற்றிகள் மீது மகிழ்ச்சி இல்லாதது போல் காட்டுதல். நீங்கள் வெற்றி பெற்ற விஷயங்களில் வெற்றி பெறாத விஷயங்களிலும் மகிழ்ச்சியை காட்ட மாட்டார்கள். பத்து. அவதூறதாக பேசுதல், பின்னால் பேசுதல். உங்கள் பற்றி, உங்கள் செயல்களைப் பற்றி உங்களுக்கு பின்னால் அவதூறாக பேசுவார்கள். குறிப்பு: இந்த பழைய ஒரு சம்பவத்தால் மட்டும் ஒருவர் உங்களை வெறுக்கிறார்கள் என்று தீர்மானிக்கக் கூடாது. இந்த அறிகுறிகள் ஒரு சில சமயங்களில் மட்டுமே தோன்றினாலும் அடிக்கடி அவர்களின் நிகழ்வினை கவனித்திருப்பது நல்லது. இந்த வீடியோ எந்த அளவு உங்களுக்கு பயனாக இருந்தது என்பதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, Dev talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.